இப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எல்லா சரீர பலவீனங்கள் எல்லாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, கண்ணை மூடுங்க. எல்லா சரீர பலவீனங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே நான் கடிந்து கொள்ளுகிறேன். எல்லா பலவீனத்தின் கட்டுகளும் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே, உடைக்கப்படுவதாக, உடைக்கப்படுவதாக. ஆண்டவர், எந்த விதத்துல சாத்தானின் தந்திரங்கள் ஒளிந்திருந்தாலும் அவைகளை இயேசுவின் நாமத்தினால் கடிந்து கொள்ளுகிறேன், கடிந்து கொள்ளுகிறேன் ராஜா. எல்லாம் கடிந்து ஜெபம் பண்ணுங்க. பிசாசு உங்க வாழ்க்கையில இருக்க இடம் கிடையாது. பிசாசு உங்க வாழ்க்கையில செயல்பட இடம் கிடையாது. அது வியாதியா வந்திருந்தாலும் சரி, பலவீனமாய் வந்திருந்தாலும் சரி, கடன் தொல்லையாக வந்திருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினால் எல்லாம் ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினாலே, in the mighty name of Jesus, பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. In the name of Jesus, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, in the name of Jesus, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே பரிபூர்ண சுகம் உண்டாவதாக, உண்டாவதாக. தேவனுடைய தொடுதல் இறங்குவதாக. In the name of Jesus, இயேசுவின் நாமத்தினாலே. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா, உம்முடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்கிறது அப்பா, பராக்கிரமம் செய்கிறது தகப்பனே. இப்போது ஒவ்வொரு வாழ்க்கையில, சரீரத்தில, வியாதிகளில, எந்த உறுப்புகளில பிசாசின் வல்லமைகள் இருந்தாலும் அவைகளை இயேசுவின் நாமத்தினால் கடிந்து கொள்கிறேன், இயேசுவின் நாமத்தினால் கடிந்து கொள்கிறேன். வெளியே வா என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். எந்த இடத்துல, சரீரத்துல, எந்த பாகத்துல பிசாசின் வல்லமைகள் ஒளிந்திருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் வெளிவரும்படியாக நான் கட்டளையிடுகிறேன், கட்டளையிடுகிறேன் தகப்பனே. புதிய உறுப்புகள் சிருஷ்டிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே, சிருஷ்டிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, பழுதான உறுப்புகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் புதிதாய் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா, புதிதாய் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய நாமத்திலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு அதிகாரத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். இப்போதும் கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேதம் சொல்லுகிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவ குமாரன் இந்த உலகத்தில் வெளிப்பட்டார் என்று. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவர் ஒவ்வொரு வாழ்க்கைக்கு விரோதமாக, சரீரத்திற்கு விரோதமாக, சுகத்திற்கு விரோதமாக, பலத்திற்கு விரோதமாக செயல்படுகிற எந்த பொல்லாத ஆவியின் வல்லமைகளாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் நான் உன்னை கடிந்து கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை விட்டு வா வெளியே, உன்னுடைய சரீரத்தை விட்டு வா வெளியே. ஆண்டவரே, உயிரற்ற சரீரங்கள் எல்லாம் உயிர் பெறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, எல்லாம் நடக்க முடியாத கால்களும் நன்றாய் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பலவீனத்தின் கட்டுகள் எல்லாம் அறுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அந்த ஜெபிக்கிற இந்த வேளையிலே தேவனுடைய பிரசன்னம் இறங்குவதாக, பரிசுத்த ஆவியான தொடுதலை இறங்குவதாக. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்க விடுதலை உண்டு, அங்க விடுதலை உண்டு. இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும்.
ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே, உண்டாக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். எல்லாம் சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கர்த்தருடைய.